உதகை நகராட்சிக்குட்பட்ட முப்பத்தி ஆறு வார்டுகள் உள்ளன இந்த வார்டுகளினுடைய அடிப்படை தேவைகள் குறித்த அவ்வப்பொழுது நடைபெறும் நகரமன்ற கூட்டத்தில் அந்தந்த பகுதியினுடைய நகரமன்ற உறுப்பினர் கோரிக்கையினை முன்வைப்பார் அது குறித்து தக்க நடவடிக்கை எடுக்க மாநகராட்சி ஆணையாளரும் நகரமன்ற தலைவரும் உறுதி கொடுத்து வந்தனர் இந்த நிலையில் உதகை நகராட்சிக்குட்பட்ட இருபத்தி நான்காவது வார்டு நகரமன்ற உறுப்பினர் திவ்யா இவர் தனது வார்டிற்கு உட்பட்ட பகுதிகளில் அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்யப்படாமல் உள்ளதாகவும் இதுகுறித்து பலமுறை நகரமன்ற கூட்டத்தில் எடுத்துரைத்தும் இதுவரையிலும் நடவடிக்கை எடுக்கவில்லை என்று கூறி இன்று நகராட்சி அலுவலக வளாகத்தில் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டார் இதனால் பரபரப்பு ஏற்பட்டது பின்னர் தகவல் அறிந்த நகராட்சி ஆணையாளர் இதுகுறித்து உரிய நடவடிக்கை எடுப்பதாக பேச்சுவார்த்தை நடத்தியதை அடுத்து தர்ணா போராட்டத்தை கைவிட்டார்.
என் பேர் ஆர் திவ்யா, இருபத்தி நாலாவது வார்டு கவுன்சிலரு. இப்போ வந்து நான் வந்து இந்த ட்ரைனேஜ் பிரச்சனையும் தண்ணி வாட்டர் லைன் பற்றிய பிரச்சனைக்காக தான் வந்து உக்காந்துருக்கிறேன் நான்.
வண்டி எடுத்துக்கங்க.
ஏன்னா வந்து ஒரு நாலஞ்சு மாசமாக நான் வந்து மீட்டிங் வந்து எல்லாத்துலேயுமே நான் பேசிகிட்டு இருக்கேன்.
மறியல் இல்லை இல்லை, வண்டி போகக்கூடாது.
வாட்டர் லைனில் வந்து ட்ரைனேஜ் கலந்துருச்சுன்னு சொல்லி எந்த நடவடிக்கையும் எடுக்க மாட்றாங்க.
வரட்டும் வரட்டும், ஆ எல்லாம் வரட்டும்.
ஒரு ரெஸ்பான்சிபிளே இல்லை, கவுன்சிலருன்ற ஒரு மரியாதையே இல்லை. சொல்லி நாங்கள் வந்து இவங்கள்ட்ட நம்மள்ட்ட சொன்னால் சரின்றாங்க, அப்புறம் வந்து அவங்கள்ட்ட சொன்னால் இல்லை நிறுத்தி வைங்கன்றாங்க. இப்போ நம்ம மக்கள்கிட்ட நம்ம என்ன சொல்கிறது? நம்மளுக்கு ஓட்டு போட்ட மக்கள்கிட்ட நம்ம வந்து நம்ம என்ன சொல்கிறது? நம்மள அதிகாரிகிட்ட எல்லாம் சொன்னால் எந்த ஒரு இதுவுமே கிடையாது. அதனால நான் வந்து இது சாலை மறியல் பண்ணுறேன்.